முகநூல்ல படிச்சிருக்கலாம், ஜீவானந்தம் அப்படிங்கிற ஒருவர் எழுதியிருக்கிறார். முஸ்லிம்களே நிறைய உதவி செய்றீங்க, நீங்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க, ஒரு தொப்பி போட்டா என்ன? அவர் கேட்கிறாரு, ஒரு தொப்பி போட்டா என்ன? தாடி வைக்கிறீங்க, ஓகே, எல்லாரும் தான் தாடி வைக்கிறான். ஒரு நடிகன் தாடி வச்சா அவன் ரசிகர் ஃபுல்லா தாடி வைக்கிறான். இன்னைக்கு தாடி என்பது முஸ்லிம்களுக்கான அடையாளம் அல்ல, எல்லோருக்குமான அடையாளமா போயிடுச்சு. நீங்க ஒரு தொப்பி வைத்துக்கொண்டு இந்த உதவியை செய்தால் முஸ்லிம்கள் செய்தார்கள் என்று எல்லோரும் சொல்வார்களே. நீங்க அப்படி செய்யாததுனால தன்னார்வலர்கள் செய்தார்கள். இந்த பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கிறவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்ட மக்கள், தன்னார்வலர்கள் செய்தார்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் செய்தது, இப்படித்தானே சொல்றாங்க. நீங்க ஒரு தொப்பியை போட்டுட்டு இருந்தாம்மா வச்சுக்கோமா அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, பாய் செஞ்சாரு, முஸ்லிம் செஞ்சாரு, உனக்கு தொப்பி பிடிக்குமோ பிடிக்காதோ, ஜீவானந்தம் சொல்றாரு, தொப்பி உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, இந்த முஸ்லிம் உம்மத்தினுடைய அடையாளமாக மற்றவர்கள் தொப்பியை விளங்கி வைத்திருக்கிறார்கள், தொப்பி வச்சா என்ன? ஜீவானந்தம் கேட்கிறார். நான் ஒன்னும் சொல்லல, சொல்றேன்.